ஐயா, நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது.
ஆ,
ஆனால் இருபத்தஞ்சி வருஷமா என் மனசுக்குள்ளே பூட்டி வச்சிருந்த ரகசியத்தை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. அது உங்கள் நன்மைக்காகவே இருந்தாலும் இத்தனை நாளாக உங்ககிட்ட மறைச்சி வச்சதுக்காக என்ன நீங்கள் மன்னிச்சிடணும்.
என்னையா சொல்றீங்க?
ஐயா, உங்கள் ஜாதகப்படி உங்கள் நேர் ஜமீன் வாரிசு உங்கள் கூடவே இருந்தால் உங்கள் உயிருக்கு ஆபத்துன்னு இருந்தது. அதனால தான் நான் ஆஸ்பத்திரியில் நாச்சியாரம்மா குழந்தை பிறக்கும்போது அதே நேரத்தில் செந்தாமரைக்கும் குழந்தை பிறந்தது. ரெண்டையும் நான் மாற்றி வச்சுட்டேன்.
ஆ, இருக்கவே முடியாது. நான் செந்தாமரைக்கு செஞ்ச பாவத்துக்கு பரிகாரமாத்தான் செந்தாமரை குழந்தைய நாச்சியார்கிட்டையும் நாச்சியார் குழந்தைய செந்தாமரைக்கிட்டையும் மாத்தி வச்ச பாவியா நான்.
ம், இல்லையா, என் ஜோசியம் பொய்யாகாது. நீங்கள் நாச்சியம்மாவை கல்யாணம் பண்ணும்போது பத்து வருஷம் உங்களுக்கு குழந்தையே பிறக்காதுன்னு சொன்னேன். நடந்துச்சா இல்லையா? இன்னொரு பொண்ணுக்கு நீங்கள் வாரிசு கொடுத்தா தான் நாச்சியாரம்மா வயிற்றுல வாரிசு உண்டாகும்னு சொன்னேன். நடந்துச்சா இல்லையா?
ஆமா,
இப்போ உங்கள் கணக்குப்படி நான் மாற்றி வச்ச குழந்தைய நீங்கள் மாற்றி வச்சுருந்தா குழந்தை பழைய இடத்துக்கு எல்லாம் வந்திருக்கோம். நீங்கள் இப்போ உயிரோடு நின்றுட்டு பேசிகிட்டு இருக்க முடியாது. பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே, அப்போ நான் மாற்றி வச்சுதான் உண்மை, சத்தியம்.
ஒரே குழப்பமா இருக்கே.
எனக்கு குழப்பமே இல்லை, தெளிவாக இருக்கேன். இப்போ தான் என் மனசுலேருந்து எல்லா பாரத்தையும் இறக்கி வச்சுட்டேன். அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். ஐயா, நான் வரட்டுங்களா ஐயா? வரேங்க ஐயா.
இதை ப்ரூஃப் செக்ஷனில் கொடுத்துருங்கம்மா.
Okay sir.
நமி, வர முப்பதாம் தேதி மதுரையில் ஒரு இன்டர்வியூ இருக்கு, அதுக்கு நீங்கள் தான் போகணும்.
ம் சொல்லுங்க சார். முப்பதாம் தேதி எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு சார். நான் கண்டிப்பாக இருந்தாகணும். ஆல்ரெடி நான் லீவ் கேட்டு அப்ளை பண்ணியிருக்கேன் சார்.
ஓ அப்படியா? புதுசாக ஒரு பொண்ணு வேலைக்கு சேர்ந்துச்சே, அந்த பொண்ணோட பேர் என்ன?
ஆமாம் சார். சார், அவங்க பேர் ரோஸ்.
ஆ, ரோஸ்.
ம் ஓகே சார், வர சொல்கிறேன் சார்.
அவங்கள வர சொல்லுங்க. ஓகே ஓகே சார், பிரமாதமாக பண்ணிடலாம். கவர் ஸ்டோரி போட்டு அசத்திடலாம் சார். ஆ, நான் பார்த்துக்கிறேன் sir.
Excuse me sir.
S, வாமா, உள்ள வா,
Yeah,
உக்காருமா.
it's okay sir.
First time ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கவர் ஸ்டோரி பண்ண போகிறோம். நம்பிக்கை நாயகன் arjun அவங்க ஊரில் ஜமீன்தாரா பதவி ஏற்றுக்க இருக்காரு.
Ah,
அதை ஃபுல் அண்ட் ஃபுல் நீ தான் கவர் பண்ண போற.
thank you so much sir.
அதுக்கான ஏற்பாடெல்லாம் namitha சொல்லுவாங்க, நீ ஃபாலோ பண்ணிக்க.
Thank you sir.
ஓகேம்மா.
டேய் மாப்ள, நம்ம ஊர் பேரை காப்பாத்திரணும்டா, பட்டைய கிளப்பிடணும்டா.
அதுக்கு என்ன மாப்பிள்ள கலைக்கிருவோம்.
ஆமா,
ஆ
ஏய் இங்காரு, ஒண்ணு அடி இல்லைன்னா சொல்லு, அதை விட்டு உன் பாட்டு அடிச்சுக்கே இருக்க.
விஷயத்தை சொன்னா ஒரு வடை வாங்கி தெரியா?
விஷயத்தை சொல்லு, வடை வாங்கி தரதா இல்லையாங்கிறத நான் முடிவு பண்றோம்.
நம்ம ஜமீன் வாரிசு நம்பிக்கை நாயகன் arjun நாளைக்கு வாராரே. டேய், நல்ல விஷயம் சொல்லிக்கிருக்க, இலை உழுந்த மாதிரி நின்றுக்கிறீங்களா?
ஆமா, உனக்கு இந்த தகவல் சொன்னது யாரு?
நம்ம ஜமீன் ஐயா தான்.
எப்ப சொன்னாரு?
அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான்.
போடா பங்கர, அங்க பாருடா.
பாவிகளா, அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் செய்தி சொன்னாங்க, அதுக்குள்ள பிளக்ஸா?
அதுதான்டா நம்பிக்கை நாயகனின் ரசிகர்கள்.
ஏய், செய்தி சொன்னா வடை வாங்கி கொடுத்துருப்பேன்னு சொன்னீங்களடா.
வடை தானே?
எதுக்குடா அடிக்கிற?
எங்க பாஷையில இதுக்கு பேர் தான்டா வடை.
தம்பி ஒரு நிமிஷம்.
என்ன ஏன்டா அடிச்ச?
எனக்கு ஒரு வடை போதும்.
யாரா யாரா டேய்?
உடனடியாக ஆத்தங்கரைக்கு வரவும் அவசரம். யாரா இருக்கும்?
அண்ணே, இங்க பாத்தீங்களா, ஊரு பூரா பிளக்ஸ் கட்டிருக்காங்கண்ணே.
என்ன மாமா இதெல்லாம்?
புரியல. அன்னைக்கு அவங்க பணம் கேட்டு வந்தப்ப நாம அதை கொடுக்கலல்ல, அதான் அவங்க போஸ்டர் அடிச்சு நம்மளை அசிங்கப்படுத்துன்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் உங்க அப்பனுக்கு தெரியாம நடந்திருக்கும்.
அவங்க புத்திய காட்டிட்டாங்கல்ல.
மாமா இப்பதான் ஞாபகம் வந்தது. அப்பா வர வழியில கூத்துப்பேட்டைக்கு போயிட்டு அவங்கள பார்த்துட்டு வர சொன்னாரு.
நீங்க பொறுமையா இருங்க, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
சரி மாமா, ஓகே.
காட்டுக்கு ராஜா சிங்கம், பத்து பேர் சேர்ந்து வச்சாதான்டா சங்கம். தலைவா, நீ தான் எங்களுக்கு பத்திரமாத்து தங்கம். உன்னை யாராவது தப்பா பேசுறாங்க, அவங்க ஆயிடுவாங்க பங்கம். வாரி தந்த வள்ளலே, நீ பேசினால் சரவெடி, அதுவே உன் எதிரிக்கு பேரிடி. நீ தியேட்டர்ல ஆடுறது ஆட்டம், அத பார்க்க கூடுவாங்க ரசிகர்கள் கூட்டம்.
ஏன்பா என்னாச்சு?
இல்ல, வண்டியெல்லாம் இங்க நிக்காம நேரா மாளிகைக்கு போய்க்கிருக்காம.
பா, அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது. அவர் ரொம்ப தூரம் டிராவல் பண்ணிட்டு வந்தவர்ல, அதனால ரெஸ்ட் எடுக்க வீட்டுக்கு போயிருப்பாப்ல. ரெஸ்ட் எடுத்துட்டு வந்துருவாப்ல.
நீ சொல்றதும் சரிதான், நாமளே நேரா வீட்டுல போய் பாத்துருவோமே. என்னப்பா சொல்றீங்க?
ஆ, போயிருவோம்.
சரி வா, அப்ப வீட்டுக்கு போ.
நம்ம கரணம் வந்துட்டோம்பா.
டேய், அவன் தான்டா தலைவர். நமக்கு முன்னாடி அவன் தான்டா ஃபர்ஸ்ட் அவரை வரவேற்க காத்துட்டு இருப்பான். வாடா.
ஹாய்மா.
ஐயா வணக்கங்க.
கும்பிடுறேன் சாமி.
வணக்கங்க.
மாப்பிள்ளைக்கு இப்பவே சமீன் தோரணம் வந்துருச்சுல்ல.
ஹாய் ஆண்டி.
எப்படி ஐயா இருக்க?
நல்லா இருக்கம்மா.
இந்தா உள்ள வாப்பா.
சரிம்மா.
பயணம்லாம் நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்ததுமா. அப்பா.
நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? நேரா இங்க வந்து நிக்கிற.
ம், புரியலப்பா.
நீ அங்க வருவ, உன்னை பார்க்கணும், உன்னை பாராட்டணும்னு ஊரே அங்க காத்துக்கிட்டு இருக்கு. அதை நீ மதிக்காம நேரா இங்க வந்து நிக்கிற. இதான் நம்ம ஜமீனோட கௌரவமா?
பின்ன நேரா அந்த குப்பத்துக்கார பசங்களை போய் பார்த்துட்டு பல்ல இழிச்சிட்டு வந்தாத்தே நம்ம ஜமீனுக்கு கௌரவமோ?
இது ஜமீனோட பிரச்சனை, கண்டவங்க எல்லாம் ஊடால வரக்கூடாது.
என்னைக்கு என் தங்கச்சி தான் வேணும்னு விரும்பி தாலி கட்டி கொண்டு வந்தீங்களோ அன்னைக்கே நாங்களும் இந்த ஜமீனில் சம்மந்தப்பட்டவங்களாயிட்டோம். எங்களுக்கு உரிமை இருக்குல்ல. என்ன மாப்பிள்ள பேசாம சும்மா இருந்தா என்ன அர்த்தம்? எடுத்து சொல்லுங்க மாப்பிள்ள.
ம் அப்பா, எதை எப்போ எப்படி செய்யணும்னு எங்களுக்கு தெரியும். நீங்க உங்க வேலையை பாருங்க.
என்னடா சொன்ன?
என்னங்க என்ன
நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், எதிர்த்தாடா பேசுற? போடா வெளிய. முதல்ல மனுஷனை மனுஷனா மதிக்க கத்துக்க.
என்னங்க கோவப்படாதீங்க, தவமா இருந்து பெத்த பிள்ளைங்க. arjuun, அப்பா இது வரைக்கும் கொடுத்த வாக்க காப்பாத்தாம விட்டதே இல்ல. நீ வேணா அப்பா சொன்ன மாதிரி போய் ஊர்க்காரங்களை பார்த்துட்டு வந்துருப்பா.
அம்மா தங்கச்சி, அவங்க நம்மளை அசிங்கப்பத்த பார்த்துட்டு இருக்காங்க, அது தெரியாம ஐயா வேற பேசிட்டு இருக்காங்க.
எப்படியோ போங்க.
என்னங்க ஒரு நிமிஷம் நான் சொல்றேன்.
ஐயா ஐயா.